காய்ஸ், இன்னைக்கு இந்த பாட்டி வீட்டுக்கு தான் தென்னை மரம் ஏறலான்னு வந்திருந்தோம். தம்பி எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் வராங்கப்பா, கொஞ்சம் இளநியும் தேங்காவும் பிரித்து தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சரி பாட்டி பிரித்து தரேன்னு சொல்லிட்டு எத்தனை மரம் கேட்டதுக்கு ரெண்டு மரம் சொன்னாங்க. இந்த மொத மரம் நான் ஏறி இறங்கறதுக்கே ரெண்டு வாட்டி ஏறி இறங்கினுங்க. என்னாச்சுன்னா, நான் மொதல் வாட்டி ஏறி இறங்கும்போது அருவா அங்கேருந்து கீழே வந்துச்சு. மறுபடியும் நான் கீழே வந்து தான் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சு. சரி ரெண்டாவது மரம் ஏறி நான் வெட்ட போகும்போது அந்த பாட்டி சொல்லி அனுப்புனாங்க, தம்பி நீ தேங்காவெல்லாம் வெட்டிட்டு அந்த மட்டை எல்லாத்தையும் கழிச்சு விட்ருப்பான்னு சொல்லிட்டு நானும் எல்லா மட்டையும் கழிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டி ஒரு வேலை சொன்னாங்க பாருங்க, தம்பி அந்த மொத மரத்தில் ஏறி இருக்கிற மட்டை எல்லாத்தையும் வெட்டி போட்டுருப்பான்னு சொன்னாங்க. பாட்டி இதை முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருப்பேனே. இல்லைப்பா தெரியாமல் சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த மரத்துலையும் ஏறி எல்லா மட்டையும் வெட்டி போட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். எப்பவுமே டிஷர்ட்டோட தான் மரம் ஏறுவேன், நீங்கள் அது இல்லாமல் ஏறிட்டேன். நான் பண்ண அந்த சின்ன தப்புனால ஒரே மரத்தை மூணு வாட்டி ஏறி ஏறி இறங்கவே அவன் உடம்பு ஃபுல்லாக காயமாகி போச்சு. அதுக்கும் அடிக்கிற வெயிலுக்கு அதுவும் வேர்வைக்கும் உடம்புலாம் தக தக தகன்னு எரியுது. சரி நானும் அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு வரேன் பாட்டின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். காலையில் போகும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன், வரும்போது நொந்து நூலாயிட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.